Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம த்ரீ பிஹெச்கே பிளான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் முப்பது அடிக்கு நாற்பத்தி ரெண்டு அடி இருக்குது. இந்த டைமென்ஷன்லேயே வந்து நம்ம த்ரீ பிஹெச்கே பிளான் பண்ணியிருக்கோம் சவுத் ஃபேஸிங்கில். பொதுவாக வந்து சவுத் ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணுறதுக்கு வாஸ்துப்படி பிளான் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து நாற்பத்தி ரெண்டு அடி இருக்குது. ஸோ சவுத் ஃபேஸிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்ட் ஏரியா வந்து பெருசாக இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம இந்த டைமென்ஷனில் தான் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வீடு கட்டியிருக்கோம். ஸோ அதனால் பார்க்கிங்க்கெலாம் தனியாக வேண்டாம் அப்படிங்கிறதா கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதனால் வந்து நம்ம பார்க்கிங்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்காம இந்த மாதிரி வந்து மெயின் டோர்லேருந்து வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி ஃபுல்லாகவே வந்து ஷீட்டு இதெல்லாம் போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இது ஹாலோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடிக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஏறி திரும்ப திரும்பி இந்த மாதிரி ஏறுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கடியில் வந்து ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு காமன் டாய்லெட் இருக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எட்டு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் விட்டு ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹால்லேருந்து இன்னொரு டோர், இந்த சைடு ஒரு டோர் வச்சு நம்ம ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூமுமே சேம் சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், இது ரெண்டுமே வந்து செகண்டரி பெட்ரூமாக தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பதினாலு அடிக்கு பத்து அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமும் சேம் சைஸ் பதினாலு அடிக்கு பத்து அடிக்கு ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து எட்டு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஸோ கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ தனியாக வந்து நம்ம டைனிங்லாம் கொடுக்கல, ஸோ கிச்சன் மட்டும்தான். ஸோ கிச்சன் வந்து எட்டு அடிக்கு பதினோரு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினஞ்சு அடி ஆறு இன்ச்சுக்கு பதினோரு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து நாலு அடிக்கு பதினோரு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பொதுவாக வந்து மாஸ்டர் பெட்ரூம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஆனால் வந்து கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் ஸோ பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வேணும் அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெரிய டாய்லெட் வேணும் அப்படிங்கிறதுனால, அட்டாச்சு டாய்லெட் வேணுங்கிறதுனால இந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து லேண்ட் ஏரியா அவ்வளோ பெருசு கிடையாது. ஆனால் வந்து த்ரீ பிஹெச்கே பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து ஹால், பெட்ரூம்ஸ் எல்லாமே வந்து பெருசாக வந்து பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து நமக்கு மெயினாக பண்ண முடியாது பார்த்திங்க அப்படின்னா டைனிங் தான். ஸோ டைனிங் வந்து இந்த இடத்துல நீங்கள் டைனிங் போட்டிங்க அப்படின்னா கிச்சன்லேருந்து டைனிங் அக்சஸ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால டைனிங் தனியாக வந்து கிளைண்ட்டும் வேண்டான்ட்டாங்க. அடுத்தது வந்து விண்டோஸ். ஸோ இதுக்கு வந்து பெட்ரூமுக்கு நே இந்த டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து டாய்லெட் பக்கத்துலேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த உள்ளே இருக்கிற டாய்லெட்டுக்கு மட்டும்தான் வந்து வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ண முடியாது. ஸோ மற்ற இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு வென்டிலேட்டரும், ஹாலுக்கு வந்து இந்த சைட்லேயே வந்து சின்ன விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு ஒரு சின்ன விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எலிவேஷன்லேருந்து பார்க்குறப்போ அது வந்து நீட்டாக இருக்கும். அடுத்தது வந்து கிச்சனுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ஈஸ்ட் சைடில் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு ஒரு விண்டோவும், டாய்லெட்டுக்கு இந்த சைடு வந்து ஒரு வென்டிலேட்டரும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரத்தி நூ ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் த்ரீ பிஹெச்கே பிளான் சவுத் ஃபேஸிங்கில். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.